தீமிதித்தல் குண்டம் கடவுள் நம்பிக்கையா அறிவியலா? தமிழ்நாட்டில் தீமிதித்தல் அல்லது குண்டம் இறங்குதல், பூ மிதித்தல் என்பது மிக முக்கியமான அம்மன் கோயில்களில் நடைபெறும் சடங்காகும். அம்மன் கோவில்கள் பொதுவாக வடக்கு நோக்கியே இருப்பதை காணலாம். அம்மன் என்பது காக்கும் தெய்வம். அக்காலத்தில் மூன்று புறமும் கடலால் சூழ்ந்ததால் வடக்கிலிருந்தே ஆபத்துகள் வரும் என்பதால் வடக்கு நோக்கியே அம்மன் கோவில்கள் அமைந்திருந்தன. இந்த அம்மன் கோவில்களில் நடைபெறும் தீமிதித்தல் சடங்கு கடவுள் நம்பிக்கையா அல்லது அறிவியலா என்பதை பற்றி வாருங்கள் தென்புலத்தாரிடமே கேட்போம். காடுகாள், பழையோள், கொற்றவை, மோடி, கடல்கெழு செல்வி, காடமர் செல்வி, துணங்கையஞ்செல்வி என எண்ணிலடங்கா பெண் தெய்வ வழிபாடுகள் தமிழ்நாட்டில் இருந்துள்ளன. இது நம் தாய் வழி சமூகத்தின் தொன்மையை காட்டுகிறது. பெரும்பாலான பெண் தெய்வ கோயில்களிலும் சில ஆண் தெய்வ கோயில்களிலும் இந்த தீமிதித்தல் சடங்கு நடைபெறும். பத்திர காளியம்மன், பண்ணாரியம்மன், பாரியூர் அம்மன், எல்லை பிடாரியம்மன் என பல அம்மன் கோயில்களில் நேர்த்திக்கடனை கழிக்க மக்கள் குண்டத்தில் இறங்குகின்றனர். குண்டம் இறங்குதல் மூட நம்பிக்கை என்றும் அதில் அறிவியல் என்று எதுவும் இல்லை என்று ஒரு சாராரும், அது ஆன்மீக நம்பிக்கை சார்ந்தது என்றும் அது அறிவியலே என்று மறு சாராரும் அதை மறுக்கின்றனர். பொதுவாக மதங்களுக்கும் இந்த சடங்குகளுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. மதங்கள் தோன்றுவதற்கு முன்பே வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலேயே இந்த சடங்குகள் தோன்றின. சமயங்களின் முந்தைய வடிவமே மந்திரங்கள் எனப்படும். பிற்காலத்தில் புராண இதிகாச கதைகளின் தாக்கத்தால் ஆதி மனிதனின் சடங்குகளை மதங்களில் கரைத்து விட்டனர். இனக்குழுக்களை கட்டுப்படுத்தி தங்களுக்குள் கரைக்க மதங்களை ஆயுதமாக பயன்படுத்தினர். விஞ்ஞானம் வளராத காலத்தில் மந்திரம் என்பது ஒரு தொல் அறிவியலாகவே இருந்துள்ளது. தீமிதித்தலில் எந்த அறிவியலும் இல்லை என்பதே உண்மை. இருந்தபோதும் நாத்திகவாதிகள் குறிப்பிடுவது போல் அது மூட நம்பிக்கை, காட்டு மிராண்டித்தனம் என்பதை ஏற்க முடியாது. இதை மானிடவியல் பார்வையில் அணுக வேண்டும். வரலாற்றுக்கு முற்பட்ட ப்ரீ ஹிஸ்டரி காலத்தில் கால்நடை வளர்ப்புதான் வேட்டை சமூகத்தின் பிரதானம். அவர்களுக்கு விவசாயம் செய்ய தெரியாது. ஒரு இடத்தில் மேய்ச்சல் தீர்ந்துவிட்டால் இன்னொரு இடத்திற்கு குடிபெயர்வார்கள். அவ்வாறு ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்லும் போது மாட்டுச் சாணத்தின் எருவை கொளுத்திவிட்டு அதன் மேல் முதலில் மாட்டை விட்டு பின்பு அதன் மேல் நடந்து செல்வார்கள்.
கால்நடைக்கும் மக்களுக்கும் பேய் மற்றும் துர் தேவதைகள் மூலமாகவோ அல்லது இயற்கை மூலமாகவோ எந்த கொள்ளை நோயும் வரக்கூடாது என்பதாலே இந்த சடங்குகளை ஆதி மனிதன் செய்தான் என்று தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் பூங்குன்றன் குறிப்பிடுகிறார். இந்த சடங்கிற்கும் மதத்திற்கும் சம்பந்தமில்லை என்பதை உணர்த்தும் வகையில் பல நாடுகளில், குறிப்பாக செக்கோஸ்லேவியா, துருக்கி, ஈரான் ஆகிய நாடுகளில் இது போன்ற சடங்கு உள்ளது. Fire Festival என்பது உலகம் முழுவதும் நடைபெறும் சடங்காகும். இவர்களுக்கு அம்மனை பற்றி எதுவும் தெரியாது. கால்நடைகள்தான் சங்க காலத்தில் ஒரு நாட்டின் செல்வம். ஆணிரை கவர்தல்தான் மிக பெரிய தொழிலாக இருந்துள்ளது. இந்த சடங்கின் தொல்லட்சமாக படுகர் இனத்தில் Thimithi திருவிழாவில் இன்னமும் சிக்கிமுக்கி கல்லில் தீப்பற்ற வைத்து முதலில் மாட்டை இறக்கியே குண்டம் இறங்குகின்றனர். அவர்களின் ஹெத்தை அம்மன் திருவிழா மிகவும் சிறப்பாக பழமை மாறாமல் நடைபெறும் திருவிழாவாகும். எனவே இது ஆதி மனிதன் தீயாலே எல்லா பிரச்சனையும் தீரும் என்றும் தீதான் எல்லாவற்றிலிருந்தும் நம்மை காக்கும் என்ற அவனது நம்பிக்கையின் காரணமாக உருவான சடங்கு என்பதே வரலாறு நமக்கு உணர்த்தும் பாடம் எனலாம். இது போன்ற பல சடங்குகளை பற்றி தெரிந்து கொள்ள தென்புலத்தாரோடு இணைந்திருங்கள். எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.